நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தகவல் உரிமை சட்டத்தில் சில தகவல்கள் அப்பப்போ உங்களுக்கு உங்களுக்காக பெறப்பட்டு வீடியோ மூலம் போட்டுக்கிட்டு இருக்கேன். பள்ளிகளில் மாணவர்கள் எவ்வளவு சேர்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் முப்பது மாணவர்களுக்கு ஓர் ஆசிரியர் அப்படிங்கிற விகிதத்தில் ஆசிரியர் நியமனம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சில தினங்களுக்கு முன்பு பேட்டி அளித்திருந்தார். சரிங்களா? முப்பது ஆ அது முப்பது வழக்கமாகவே முப்பது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் அந்த நிலையில் தான் இருக்குது. என்னுடைய கோரிக்கை என்னென்னா, பொதுவாகவே நிறைய பேரோட கோரிக்கை என்னென்னா, வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற அளவில் இருக்கணும் அப்படிங்கிறது. நம்ம எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிறது, எவ்வளோ மாணவர்கள் வந்து சேர்ந்துருக்குறாங்க, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு அளவில் சொல்கிறாங்க. சென்ற ஆண்டு எவ்வளோ மாணவர்கள் வந்து பள்ளியில் சேர்ந்தாங்க, புதிதாக எவ்வளோ மாணவர்கள் சேர்ந்துருக்குறாங்க, ஆக காலி பணியிடம் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆவல் நம்ம எல்லாருக்கும் இருக்கும். அந்த ஆவல் தான் எவ்வளோ மாணவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விவரத்தை கேட்டு ஏப்ரல் மாதம் தகவல் கேட்டு கொடுத்துட்ருந்தேன். ஏப்ரல் இருபது அனுப்பப்பட்ட தகவல் இது. அவங்க இப்போ எனக்கு இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுன்னு தேதி குறிப்பிட்டு மாணவர்களுடைய எண்ணிக்கையை வந்து தகவலாக எனக்கு வந்திருக்கு. எவ்வளோ கொடுத்துருக்காங்க, எவ்வளோ மாணவர்கள் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாம் ஒரு யூகத்துக்கு வர்றதுக்காக தான் இந்த ஒரு தகவல், எவ்வளோ காலி பணியிடம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு யோகம். சரிங்களா? அதுக்காக தான் இன்னும் பணியிடம் வந்து ஆசிரியர் பணியிடம் இன்னும் நிரப்ப போகிறதுக்கு எவ்வளோ நாட்கள் அப்படிங்கிறது தெரியல. அரசாணை எப்போ, புதிய அரசாணை எப்போ வெளியிட போகிறாங்க, பழைய அரசாணையை ரத்து செஞ்சுட்டு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் தெரியும் வரும்ன்ற என்னுடைய நம்பிக்கை. இந்த மாதத்தில் எப்படியும் வந்து அரசாணையை மாற்றிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. பட்ஜெட்டு இருக்குது. பள்ளிகள் திறப்பதற்கான சூழலும் உருவாக்கிட்டு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. சரிங்களா? பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. கல்லூரிகள் ஆகஸ்டில் திறக்கிறதா உயர்கல்வித்துறை அமைச்சர் பேட்டி கொடுத்துருக்கிறார். சரி, மாணவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உயர்நிலை பள்ளிகளில் உள்ள மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து பதினேழு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு பேர்.
அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் உள்ள மாணவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னா பதினெட்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது பேர். சரிங்களா? ஒரு நம்ம ஒரு யூகத்துக்கு வரதுக்காக தான் இந்த தகவல் வந்து கேட்டுருக்கேன். காலி பணியிடம் எந்த அளவில் இருக்கும், ஆசிரியர் நியமனங்கள் எப்படி இருக்குங்கிற ஒரு ஆவலில் தான் இந்த தகவல் கேட்டேன். கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. எனக்கு கிடைத்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.